அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை ஒன்று கொண்டு வந்துள்ளேன். முட்டாள் முயல். ஒரு காட்டிலே ஒரு முயல் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த முயல் கூச்ச சுபாவம் உடையதாகவும் பயந்த சுபாவம் உடையதாகவும் இருந்தது. சரியான பயம். அவருக்கு எதை எடுத்தான பயந்தான். இவ்வாறு பயந்து கொண்டே வாழ்ந்து கொண்டு வந்தது. தூங்கும் போதும் தான் ஏதாவது ஒன்றை நினைத்து பயந்து கொண்டே தூங்கும். பேய் வருமோ, பிசாசு வருமோ, ஏதாவது வந்து நம்மளை பிடித்து விடுமோ என்று பயந்து கொண்டுதான் இவர் இருப்பார் ஒரே. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் மாமரத்தின் கீழே தான் உறங்கிக் கொண்டிருந்தார். உறங்கிக் கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு பாரிய சத்தம் ஒன்று கேட்டது. உடனே திடுக்கிட்டு எழும்பியவர் உடனே எடுத்து திடுக்கிட்டு எழும்பியவர் ஓடத் தொடங்கினார். ஓடும்போது தன் மனதில் ஒரு சிந்தனை தோன்றியது, வானம் இடிந்து விழுந்து விட்டது என்று. வானம் இடிந்து விழுந்து விட்டது என்று. ஆகவே வேகமாக ஓடிக்கொண்டு இருக்க குரங்கு மாமா பார்த்தார், முயல் என்ன வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கின்றாய், வானம் இடிந்து விழுந்து கொண்டிருக்கின்றது, வாருங்கள் வாருங்கள் ஓடுவோம் என்று சொல்லவும் முயல் அதை கேட்ட குரங்கு மாமா நானும் வருகிறேன் என்று குரங்கு மாமாவும் அவருடன் சேர்ந்து ஓடிக்கொண்டிருந்தன. அப்பொழுது அதன் அருகே வந்த ஒட்டகச்சிவிங்கி, என்ன இரண்டு பேரும் ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள், வாருங்கள் வாருங்கள், வானம் இடிந்து கொண் விழுந்து கொண்டிருக்கின்றது, ஓடுவோம் என்றது. அதை கேட்ட ஒட்டகச்சிவிங்கியும் அதன் பின்னாலே ஓடியது. அதன் பிறகு இவர்கள் ஓடி வருவதை பார்த்து கொண்டிருந்தார் நரி மாமா. என்ன எல்லாரும் ஓடி வருகிறீர்கள், வானம் இடிந்து விழுகிறது, வாருங்கள் வாருங்கள் ஓடுவோம். இவரும் அவர்களோடு சேர்ந்து ஓடத் தொடங்கினார். இவ்வாறே ஓடிக்கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மான் ஒன்று, என்ன எல்லா எல்லாரும் ஓடி வாராங்க, என்ன நடக்குது என்ற உடனே ஒட்டகச்சிவிங்கி கூறியது, வாருங்கள் வாருங்கள், வானம் இடிந்து விழுகின்றது, ஓடுவோம் என்று. அதை கேட்ட மானும் ஓடிக்கொண்டே வந்தார். இவ்வாறு எல்லாரும் ஓடிக்கொண்டே செல்கின்ற போது அந்த இடத்தில் இன்னும் ஒரு ஆள் காட்டுப்பூனை காட்டுப்பூனை வந்து கொண்டு இருந்தது. அப்பொழுது காட்டுப்பூனையிடம், வாருங்கள் வாருங்கள், வானம் இடிந்து விழுகிறது, அனைவரும் ஓடுவோம். இதே இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லி எல்லாருமாக ஓடிக்கொண்டு போகின்றார்கள். அப்போது காட்டின் இறுதி பகுதி குகை ஒன்று இருக்கின்றது.
அந்த பகுதிக்கு போ போகிறார்கள். அப்பொழுது அந்த குகைக்குள் இருந்த சிங்கத்துக்கு என்னடா ஒரு பாரிய சத்தம் ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கின்றது, எல்லா எல்லாரும் ஓடி வார மாதிரி என்று சொல்லி உடனே சிங்கம் கர்ஜித்து கொண்டே தனது குகையை விட்டு வெளியே வந்தது. வெளியே வந்து பார்த்தால் இங்கு எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். முயல், ஒட்டகச்சிவிங்கி, நரி, குரங்கு. என்ன நடக்கிறது இங்கே, ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் எல்லாரும்? சிங்கராஜாவே சிங்கராஜாவே, வானம் இடிந்து விழுகிறது கீழே, நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றோம் என்று சொன்ன உடனே என்ன சொல்கிறீர்கள், வானம் இடிந்து விழுகிறதா, எங்கே இடிந்து விழுகிறது என்று கேட்ட உடனே ஒருவரை ஒருவர் மாறி மாறி பார்த்து பார்க்கிறார்கள். யார் கூறியது வானம் இடிந்து விழுவதென்று என்றால் ஒட்டகச்சிவிங்கி முயலை பார்க்கின்றதும், ஒட்டகச்சிவிங்கியை குரங்கு பார்க்கிறான். இவ்வாறு ஒவ்வொரு மா மாறி மாறி ஒவ்வொருவராக பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது சிங்கம் மீண்டும் யார் கூறியது என்ற உடனே முயல் தான் நான் தான் கூறினேன் ராஜா, வானம் இடிந்து விழுகின்றது என்று. எங்கே இடிந்து விழுந்தது? நான் மரத்தின் கீழே உறங்கிக் கொண்டிருந்த போது இடிந்து விழுந்தது. சரி வாருங்கள் பார்ப்போம் இடிந்து விழுந்த வானத்தின் பகுதி என்று எல்லாரையும் அழைத்து கொண்டு சிங்கராஜா வந்தது. சிங்கராஜா முயல் உறங்கி கீழே உறங்கிக் கொண்டிருந்த இடத்திற்கு வந்த பொழுது அங்கே பார்த்தது, அங்கே வானம் இடிந்து இடிந்த துண்டை காட்டுங்கள் என்று முயலிடம் கேட்டது. முயல் கூறியது, இந்த பகுதியில் தான் அந்த சத்தம் கேட்டது என்று. அங்கே போய் சென்று பார்த்தால் மாங்காய் ஒன்று கீழே விழுந்து கிடந்தது. முயலை கூப்பிட்டு, இதுதானா நீர் கூறிய வானம் இடிந்து விழுந்தது என்றது என்று கேட்டது. முயலுக்கு அவமானம் தாங்க முடியவில்லை. தான் தலையை குனிந்து கொண்டு கீழே பார்த்தபடி நின்றது. மற்ற மிருகங்களை பார்த்து சிங்கராஜா கேட்டது, எங்கே வானம் இடிந்து துண்டை எடுங்கள் பார்ப்போம் என்று கூறியது. எல்லாருக்கும் ஒன்றுமே செய்ய முடியா முடியாமல் போனது. அவமானம் துடன் தலையை கீழே குனிந்த வண்ணம் அனைவரும் நின்றனர். அரண்டவனின் கண்ணுக்கு இருண்டது எல்லாம் பேய். அதே போல்தான் முயலின் செயற்பாடு. சிறுவர்களே, நாம் அனைவரும் கூச்ச சுபாவம் உடையவர்களாகவும் பயந்த சுபாவம் உடையவர்களாகவும் இருக்கக்கூடாது. முயலை மாதிரி இருக்கக்கூடாது. அவ்வாறு நாம் இருந்தோமானால் மற்றவர்களையும் அவ்வாறே செல்வதற்கு நாமளே காரணமாகி விடுவோம். இந்த கதையிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் அதுதான். கூச்ச சுபாவம், பய சுபாவம் இல்லாமல் நீங்கள் இருக்க வேண்டும். நன்றி அனைவருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் கமல் மாமாவின் கதைகளுடன்.